தேனி அருகே தப்புக்குண்டு தமிழ்நாடு கிரிக்கெட் சங்க கிரிக்கெட் அகாடமி மைதானத்தில் ஒன்பது வயது பிரிவிற்கான அகில இந்திய அளவில் மாநிலங்களுக்கு இடையே நடைபெறும் கூச் பெஹர் டிராபி கிரிக்கெட் போட்டி பதினாறாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் தொடங்கியது. இந்திய கிரிக்கெட் சங்கமான ஐசிசி சார்பில் ஆண்டுதோறும் அகில இந்திய அளவில் மாநிலங்களுக்கு இடையேயான பத்தொன்பது வயது பிரிவுக்குட்பட்ட கூச் பெஹர் டிராபி கிரிக்கெட் போட்டி நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு கூச் பெஹர் டிராபி கிரிக்கெட் போட்டி அகில இந்திய அளவில் அனைத்து மாநிலங்களையும் ஒருங்கிணைத்து ஆறு மண்டலங்களாக பிரித்து மண்டல வாரியாக போட்டிகள் நடத்தப்பட்டு இறுதிப் போட்டி நடைபெற உள்ளது. இதில் தமிழ்நாடு, மத்திய பிரதேஷ், பீகார், ஹரியானா, டெல்லி, திரிபுரா உள்ளிட்ட ஆறு மாநிலங்களை உள்ளடக்கிய எலைட் ஏ மண்டல அளவிலான மாநிலங்களுக்கிடையேயான கூச் பெஹர் டிராபி கிரிக்கெட் போட்டி தமிழ்நாட்டில் தேனி அருகே தப்புக்குண்டு கிராமத்தில் உள்ள தமிழ்நாடு கிரிக்கெட் சங்க கிரிக்கெட் அகாடமி மைதானத்தில் துவங்கியது. இந்த போட்டியில் கடந்த ஆண்டு கூச் பெஹர் டிராபி வெற்றி கோப்பையை வென்ற தமிழ்நாடு அணியும் மத்திய பிரதேஷ் அணியும் களம் இறங்கின. இந்த போட்டிகளை தமிழ்நாடு கிரிக்கெட் சங்க முன்னாள் துணைத் தலைவர் மணிவண்ணன் துவக்கி வைக்க போட்டி ஏற்பாடுகளை தேனி மாவட்ட கிரிக்கெட் சங்க செயலாளர் லட்சுமணன் நாராயணன் சிறப்பாக செய்திருந்தார். இந்த போட்டியில் தமிழ்நாடு மற்றும் மத்திய பிரதேஷ் அணிகள் மோதின. இதில் டாஸ் வென்ற தமிழ்நாடு அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்து விளையாடியது. இப்போட்டிகள் நான்கு நாள் டெஸ்ட் போட்டியாக நடைபெற உள்ளது. வரும் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழ்நாடு அணியும் பீகார் அணியும் மோத உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.